அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்களில் முக்கியமான கிரகம் அப்படின்னு சொன்னாலே குரு பகவான் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா குரு பகவானினுடைய பெயர்ச்சி பார்க்கும்போது பல வகைகளில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுங்க. மற்ற கிரகங்களை காட்டிலும் குரு பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா அதிக அளவில் வந்து அனுகூலங்களையும் நற்பலன்களையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய வகையில தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனாலேயே மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற கிரகங்களினுடைய பெயர்ச்சியை காட்டிலும் குரு பகவானினுடைய பெயர்ச்சியில அதிக ஆர்வத்தை காட்டுவாங்க. தங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும், அதிர்ஷ்டத்தை தரும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்காகவே குரு பெயர்ச்சி பலன்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஆர்வமும் இயற்கையாகவே மக்கள் மத்தியில எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சி, அதாவது திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி பார்த்தோம் அப்படின்னா மே மாதம் பதினொன்னாம் தேதியும், வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே பதினான்காம் தேதியும் பார்த்தீங்க அப்படின்னா குரு பெயர்ச்சி நடைபெறவிருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சியானது பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா அனுகூலங்களை பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஏற்படுத்துது. சில ராசிக்கு மோசமான விளைவையும் அது ஏற்படுத்தலாம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்க பெறுகிறதா அல்லது துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த பெயர்ச்சி அமையப்பெறுகிறதா, என்னென்ன விஷயங்கள்லாம் சாதகமாக இருக்கும், என்னென்ன மாதிரியான மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான பல தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குரு பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பல்வேறு வகைகளில் நன்மையை ஏற்படுத்தும். தற்போது நிகழவிருக்கிற, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் பார்த்தோம் அப்படின்னா மிதுன ராசியில வந்து குரு பகவான் பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதற்கு பிறகு பார்த்தோன்னா சனி பகவானினுடைய பெயர்ச்சி ஏற்கனவே நடந்து முடிஞ்ச நிலையில அடுத்து பார்க்கும்போது ராகு கேது பெயர்ச்சியும் நடக்குது. இதனுடைய தாக்கங்கள் அப்படிங்கிறது குரு பகவானினுடைய பெயர்ச்சியின் காரணமாக குறைய அதிகபட்சமாக வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இது மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கை தரம் படிப்படியாக உயர ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி நினைச்சது நினைச்சபடி நடக்கும். இது ஒரு பொற்காலமாகவும் பலருக்கும் அமைய வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் ரீதியாக ஏற்ற இறக்கங்கள் இருக்க பெற்றாலும் அநேகமான விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கடந்த சில காலங்களாக இருந்து வந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கான உரிமைகள் அங்கீகாரம் கிடைக்கிறதுல சிறு தடைகள் ஏற்படதான் செய்யும். புதிய வேலை தேட ஏற்ற காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் உடனடியாக வாய்ப்புகள் கிடைக்க கொஞ்சம் அலைய வேண்டியதாக இருக்கும். அரசு வேலை முயற்சி செய்பவர்களுக்கு வேலை கிடைக்க சாத்தியமும் இருக்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செல்வாக்கு சற்று அதிகரிக்க செய்தாலும் செலவினங்கள் மற்றொரு புறம் அதிகரிக்கிறதுனால கொஞ்சம் தடுமாற்றம் உங்களுடைய பொருளாதார நிலைமையில ஏற்படலாம். தங்களுடைய முயற்சிகளுக்கு உடனடியாக பலன் கிடைக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ஏமாற்றத்தையும் தரலாம். அதனால கொஞ்சம் பொறுமை அவசியம். அதே போல பேச்சிலையும் நிதானம் தேவைங்க. எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய வாழ்க்கையில அவசரமாக முடிவுகளை எடுக்க வேண்டாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் சனி பகவானினுடைய சஞ்சரிப்பு அப்படிங்கிறது புதன் பகவானோடு இணைந்திருக்கிறதும் பார்த்தீங்க அப்படின்னா தொழில் ரீதியாக ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் உத்தியோகத்துல நீங்க விரும்பக்கூடிய மாற்றத்தையும் கொடுக்கும். வாழ்க்கை துணையால சிலருக்கு ஆதாயங்களும் கிடைக்கப்பெறலாம். அதே சமயம் கிரகங்கள்ல முக்கியமான கிரகம் அப்படின்னு சொன்னா சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிர பகவான் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உச்சம் அடையிறது சில விதங்கள்ல நற்பலன்களை உங்களுக்கு வாரி வழங்கினாலும் பெரிய பெரிய செலவுகளையும் மற்றொரு புறம் ஏற்படுத்ததான் செய்யும். அதே மாதிரி திருப்தி இல்லாத நிலையையும் உண்டாக்கலாம். அலைச்சல் அதிகரிக்கும். அதற்கு ஏற்ற ஆதாயம் கிடைக்காத நிலையும் பலருக்கும் உருவாகத்தான் செய்யும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேலை சார்ந்த மாற்றங்கள் நல்ல விதமாக உங்களுக்கு அமைய பெற்றாலும் அவசரமாக எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. வீண் விரயங்களை சுப செலவுகளாக மாற்ற நீங்க முயற்சி பண்ண வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா சில விஷயங்கள்ல பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் பல முறை சிந்தித்து முடிவுகளை எடுக்க பாருங்க. ஒரு சில விஷயங்கள்ல எடுத்த காரியங்களை செய்து முடிக்கிறதுல எதிர்பாராத திருப்பங்களும் உங்களுக்கு ஏற்படலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல முன்னேற வாய்ப்புகள் எதிரில் வந்து தோன்றும். வியாபாரம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கலாம். தாய் வழி உறவினர்களிடம் வீண் மனஸ்தாபங்களும் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை வரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாக செயல்பட வேண்டியதும் அவசியமாகிறது. ஒரு சிலருக்கு பிள்ளைகள் மேல கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
பெண்களை பொறுத்த வரைக்கும் வீண் மனக்கவலை உண்டாகத்தான் செய்யும். காரியங்கள்லையும் தடை தாமதம் வீண் செலவுகள் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால பொறுமையை கையாண்டு நிதானத்துடன் சிந்தித்து செயல்படுவது அவசியமாகிறது. அதே மாதிரி புத்தி சாதுரியத்தால் எதையும் சமாளிக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. வீண் அலைச்சல் ஏற்படும் அப்படிங்கிறதுனால பயணங்களின் போது திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ள பாருங்க. நீங்க நினைப்பது படி மற்றவர்கள் நடந்து கொள்ளாததால டென்ஷனும் உருவாகலாம். தொழில் தொடர்பான பயணங்களும் அதனால அலைச்சல்களும் ஏற்படதாங்க செய்யும். அதே மாதிரி பணிகளில் பார்த்தோம் அப்படின்னா சிறிது இடையூறுகளும் ஏற்படலாம். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல தாமதமான நிலை உருவாகுங்க. வேலை சுமை அதிகரிக்கிறதுடன் அலைச்சலும் அதனால சோர்வும் உண்டாகும். சொன்ன சொல்ல எப்பாடுபட்டாவது காப்பாற்றி விடுவீங்க. இருப்பினும் மற்றவர்களுக்கு வாக்குறுதி கொடுப்பதற்கு முன்பாக யோசித்து செயல்படுவது நன்மையை தரும். ஒரு சில பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியில தங்கவும் நேரிடலாம். மாணவர்கள் கல்வியில மந்தமான நிலை மாற கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிக்கிறது நன்மையை தரும். அதே சமயம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேல் அதிகாரிகள் மூலமா அனுகூலங்கள் ஏற்பட்டாலும் கூட சக ஊழியர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. குடும்பத்துல அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்குங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே நல்லுறவு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப உறுப்பினர் உடல்நிலையில சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே சமயம் கடன் விவகாரங்கள்ல யோசித்து செயல்படுவது நல்லதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையுமே எதுலேயுமே எச்சரிக்கையுடன் ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கடித போக்குவரத்து மூலமா நல்ல தகவல்கள் வந்து சேரலாம். வீண் மன சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். கல்வியில ஏற்பட்ட தடை தாமதங்களும் சிறிது விலகவும் ஆரம்பிக்கும். எதிர்ப்புகள் அகல ஆரம்பிக்குங்க. அதே சமயம் மனதுல தன்னம்பிக்கை தைரியம் உண்டாக காண்பீங்க. எதிர்பாராத திருப்பம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி புதிய நண்பர்களினுடைய சேர்க்கையும் உண்டாக பெறுவீங்க. தொழில் வியாபாரத்துல ஓரளவிற்கு மேன்மை உண்டாகும். அதுவும் உங்களின் கடின உழைப்பின் காரணமாக மட்டுமே. வியாபார போட்டிகள்ல சாதகமான பலன்களும் லாபங்களும் கிடைக்கணும் அப்படின்னா இரவு பகல் பாராமல் அயராது உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். ஆனாலும் வாடிக்கையாளர்களையும் நீங்க கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வீண் மன சஞ்சலங்கள் உங்களுக்கு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து உஷாராகவும் செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் சிந்தித்து செயலாற்றுவது அவசியமாகிறது. வீண் பிரச்சனையால மனக்குழப்பம் ஏற்படலாம். பயணங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள் சிறிது சிறிதாக விலகவும் ஆரம்பிச்சிடும். சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் வந்து பிரச்சனையை ஏற்படுத்துவார். அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துலையுமே சற்று கவனமாக இருக்க பாருங்க. எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல தடைகள் ஏற்படதாங்க செய்யும். அதே மாதிரி வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள்ல மிகுந்த எச்சரிக்கை அவசியங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகம் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல இருந்த தடை தாமதங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிக்கலாம். போட்டிகளை சமாளிக்கக்கூடிய திறமை உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதல் பணிச்சுமை ஏற்க வேண்டியதாகவும் இருக்கும். சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளிடம் இருந்து வந்த மனக்கசப்பு சிறிது சிறிதாக மாறவும் ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி குடும்பத்தில் நிம்மதி அதிகரிக்கவும் செய்யலாம். உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன லேசங்கள் மறைந்து ஒற்றுமை அதிகரிக்கலாம்.